அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல அபிஜித் நட்சத்திர நேரம் எப்பொழுது வருது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்பாக திரிபுஷ்கர யோகத்தை நாம் நேற்றைய தினம் அப்லோடு பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு தேவை அப்படின்னா அந்த வீடியோவை நம்ம சேனலில் செக் பண்ணுங்கள். திரிபுஷ்கர யோகம் ஒரு நாள் மற்றும் துவிபுஷ்கர யோகம் ஒரு நாள் இருக்குது. தங்கம் வாங்குவதற்கு உகந்த நேரமாக கருதப்படுகின்றது. இப்போ நாம் அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த அபிஜித் நேரம் அப்படின்றது தினம்தோறும் வரும். அதாவது 11:30 மணியில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு 12 மணி வரை நமக்கு இந்த அபிஜித் நேரம் அப்படின்றது வரும். இந்த நேரத்தில் நாம் தினம்தோறும் கூட வேண்டிக் கொள்ளலாம். அப்படி இல்லை அப்படின்னா மாதத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரம், இந்த நேரத்தில் நாம் நம்முடைய தர்மமான ஒரே ஒரு கோரிக்கையை வச்சு கிருஷ்ணரை நினைத்து வழிபாடு செய்யும்போது அது நிச்சயமாக நிறைவேறும். இதில் ஒரு கோரிக்கையை நாம் மனசில் ஆழமாக பதிய வச்சு மாதா மாதம் அந்த கோரிக்கை நிறைவேறணும் அப்படின்னு கிருஷ்ணர்கிட்ட நாம் வேண்டிக்கிறோம். அப்போது அது ஒரு பலமான சங்கல்பமாக மாறுது. அதை கிருஷ்ணர் நமக்கு நிறைவேற்றி தருவார். இப்போ இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்க்கலாம். உத்திராட நட்சத்திரமும் திருவோண நட்சத்திரம், அதாவது உத்திராட நட்சத்திரம் முடியும் நேரமும் திருவோண நட்சத்திரம் ஆரம்பம் ஆகின்ற நேரம், அதற்கு அந்த முடிகின்ற ஆரம்பிக்கின்ற நேரம் இதில் 24 நிமிடங்கள் நாம் இந்த அபிஜித் நட்சத்திர நேரமாக கணக்கிடப்பட்டுள்ளது. கிருஷ்ணர் தன்னுடைய மயில் பீலியில இந்த நட்சத்திர நேரத்தை ஒளித்து வைத்து கொண்டதாக நமக்கு சொல்லப்படுகின்றது. இந்த நேரத்துல நாம மாதா மாதம் நம்முடைய கோரிக்கைகளை சொல்லி கொண்டு வரும்போது நமக்கு அந்த கோரிக்கைகள் நிறைவேறும். எப்பொழுதுமே கண்ணன் கிருஷ்ணர் குழந்தை தெய்வம் இல்லையா? அந்த குழந்தை தெய்வத்திடம் நாம் வேண்டும் போது அது சீக்கிரமாக நமக்கு நிறைவேறும். இந்த நேரத்துல இந்த 24 நிமிடங்கள் நம்ம என்ன பண்ணலான்றதை பார்க்கலாம். வீட்டில் படம் அல்லது விக்கிரகம் அந்த மாதிரி இருந்தா அதற்கு நல்ல மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு நெய் தீபம், தீபம் ஏற்றுவதற்கு கணக்கு கிடையாது. எவ்வளவு தீபம் வேண்டுமானாலும் நாம ஏற்றலாம். நம்மால நம்முடைய சக்திக்கு முடிந்த அளவு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அந்த 24 நிமிடங்கள் தியான நிலையில் இருந்து கிருஷ்ணர் இடத்துல வேண்டிக்கோங்க. அப்புறம் நிறைய பேர் தொடர்ந்து கேட்பது என்ன அப்படின்னா, இந்த செப்டம்பர் மாதம் மைத்ரேய முகூர்த்தம் சொல்லுங்க, சந்திர கிரகணம் வருது இல்லையா, அதை பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. நாளைய தினம் வந்து உங்களுக்கு அந்த வீடியோக்கள் வந்து வரும். அதாவது மைத்ரேய முகூர்த்தம் ஒரு நாளும், அது மட்டும் இல்லாமல் சந்திர கிரகணம் ஒரு நாளும் நான் வீடியோவாக கொடுக்குறேன். இந்த கிரகண சமயம் அப்படின்றது ரொம்ப புண்ணியமான ஒரு சமயம். எதனால் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு புண்ணியங்கள் வந்து அதிகமாக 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 பாவங்கள் குறையும். பாவங்கள் குறைய குறைய குறைய, அப்போ பாவங்கள் எப்பொழுது குறையும்? தெய்வத்தை நாம் வந்து சேவிக்கும் போது தான் நமக்கு பாவங்கள் குறையும், புண்ணியங்கள் விருத்தியாகும், நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறும். அதனால தான் இந்த இடத்துல நான் சொல்ல வந்தேன். அப்போ இந்த கிரகண காலமாகப்பட்டது கிட்டத்தட்ட ஒரு 3.25 மணி நேரம் கிரகண காலம் இருக்கு. இந்த கிரகண காலத்தை பற்றி தெரியாதவர்கள் பல பேர் பலவிதமாக சொல்லலாம். ஆனால் எதுவும் சாஸ்திரம் கிடையாது. சாஸ்திரோக்தமாக நாம் என்ன பண்ணணும் அப்படின்றத நான் ஒரு தனி பதிவாக உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த சமயத்தை நீங்கள் வந்து வீண் போக விடாதீங்க. அந்த சமயத்தில் நாம் வந்து மந்திர ஜபங்களை செய்வது அல்லது ஸ்தோத்திர பாராயணங்களை செய்வது பல கோடி நன்மையை நமக்கு பெற்றுத்தரும். அதற்கு வந்து இவ்வளவு நன்மை அவ்வளவு நன்மை அப்படின்னு நம்ம அரிதிட்டு சொல்ல முடியாது, நன்மையை பெற்றுத்தரும். அதனால அந்த நேரத்தை நாம வீணடிக்க கூடாது. என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும் அப்படின்னு ஒரு வீடியோ உங்களுக்கு பெருசாக உங்கள் எல்லாருக்கும் புரியும்படி சொல்கிறேன். யாரெல்லாம் முடியுமோ அவங்கெல்லாம் கடைபிடிங்க, நிச்சயமாக புண்ணியங்கள் விருத்தியாகும். கிரகண சமயம் அவ்வளவு அற்புதமான ஒரு சமயம். இப்போ வந்து இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் 2 நெய் தீபம் அல்லது வந்து 2 தேங்காய் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வச்சுட்டு கிருஷ்ணர்கிட்ட பலமாக வேண்டிக்கோங்க. அந்த ஒரு நேரம் வந்து எப்பொழுது வருது அப்படின்னா, நாளைய தினம் 4ஆம் தேதி தேர்ஸ்டே வியாழக்கிழமை இரவு 11:33 நிமிடத்தில் இருந்து 11:57 நிமிடம் வரை இருக்கு. தூங்குகின்ற நேரமாச்சு, நாங்கள் என்ன செய்வது அப்படின்னு நமக்கு வந்து தோணலாம். இந்த நேரத்தில் நாங்கள் மறுபடியும் குளிக்கணுமா, தீபம் ஏற்றணுமா அப்படின்னு. நீங்கள் வந்து மாலை நேரத்திலேயே தீபம் ஏற்றி பூக்களால் அலங்காரமெல்லாம் பண்ணி வச்சுடுங்க. அந்த நேரத்தில் நீங்கள் தியானம் மட்டும் செய்யுங்க. ஆசனம் ஒன்று, அதாவது கீழே வந்து வெறுமனே நாம் அமர்ந்து மந்திர ஜபங்களை செய்யக்கூடாது. அதனால் ஒரு ஆசனத்தை போட்டு ஒரு மனைப்பலகை முக்கியமாக நம்ம போட்டு சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, மனை தான் அந்த காலத்துலலாம் வந்து உபயோகப்படுத்துவாங்க. அதனால் ஒரு மனை போட்டு அதன் மேலே அமர்ந்து நீங்கள் வந்து கிருஷ்ணர்கிட்ட உங்களுடைய கோரிக்கையை சொல்லி நீங்கள் வந்து ஜபம் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கை வந்து நிறைவேறும். அபிஜித் நட்சத்திர துதியும் இருக்குது, நம்முடைய சேனலில் நான் கொடுத்துருக்குறேன். அந்த வீடியோ இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த துதியை சொல்லி கூட நீங்கள் வந்து வேண்டிக் கொள்ளலாம். அந்த 24 நிமிடங்கள் தியான நிலையில் இருந்து உங்களுடைய ஒரே கோரிக்கையை பலமாக நீங்கள் வேண்டும் போது அந்த கோரிக்கை நிச்சயமாக நிறைவேறும். அதில் சந்தேகம் கிடையாது. எப்படி மாதா மாதம் திரிபுஷ்கர யோகம், மைத்ரேய முகூர்த்தம் வருதோ, அபிஜித் நட்சத்திர நேரமும் வருது. அந்த நேரங்களில் நாம் அதற்கு உண்டான செயல்களை செய்யும் போது நமக்கு நிறைவேறும். இந்த மாதம் கூடுதலாக நமக்கு கிரகணம் ஏற்படுகின்றது. கிரகணம் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து ஒரு தீண்டத்தகாத ஒரு செயல் அப்படின்ற மாதிரி நாம் பார்க்குறோம். ஆனால் அந்த ஒரு நேரம் மிகவும் புண்ணியத்தை நமக்கு விருத்தி செய்வதற்கு உண்டான நேரம். அந்த நேரத்தையும் நாம் வந்து நல்லா பயன்படுத்திட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் நிச்சயமாக முன்னேற்றம் என்பது ஏற்படும். அதனால் இந்த மாதிரி நேரங்களை வந்து அபிஜித் நட்சத்திர நேரமாகட்டும், மைத்ரேய முகூர்த்தத்தில் கடன் அடைப்பதற்கு நாம் எடுத்து வைக்கின்ற பணமாகட்டும், இந்த அபிஜித் நட்சத்திரத்தில் நாம் வேண்டுகின்ற வேண்டுதலாகட்டும், அதே மாதிரி திரிபுஷ்கர யோகத்தில் விலை உயர்ந்த பொருட்களை பணம் சேர்த்து வச்சு நாம் வாங்கிறதாகட்டும், இதெல்லாம் நாம் செய்யும்போது வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் என்பது ஏற்படும். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புதமான அரிய பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை மறுபடியும் ஒரு முறை சொல்கிறேன். 11 மணி 33 நிமிடத்தில் இருந்து 11 மணி 57 நிமிடம், அதாவது 4ஆம் தேதி இரவு நேரம். நன்றி.